வணக்கம். அதிகாரம் முப்பத்தி ஏழு, அவா அறுத்தல். குறள் எண் முன்னூற்றி அறுபத்தி ஏழு. அவாவினை ஆற்ற அறுப்பின் தவாவினை தான் வேண்டும் மாற்றான் வரும். இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். அவாவினை அப்படின்னா அவானா ஆசை, ஆசைதனை ஆற்ற அறுப்பின் முற்றிலுமாக இல்லாமல் செய்தால், மனதில் ஆசை என்பதை ஒருவர் முற்றிலுமாக இல்லாமல் செய்தால் என்ன நடக்கும், அதை தான் சொல்லியிருக்காங்க அடுத்ததில். தவாவினை அப்படின்னா தவா அப்படின்னா மீண்டும் பிறவாத நிலை, தவாவினைனா மீண்டும் பிறவாத நிலை. தான் வேண்டும் மாற்றான் வரும் அப்படின்னா தான் வேண்டியது அவ்வண்ணமே உண்டாகும். அதாவது இந்த குறள்ல இருந்து கிறிஸ்பா என்ன நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, யார் ஒருவர் ஆசையினை முற்றிலுமாக இல்லாமல் செய்கிறாரோ தனது வாழ்வில், அவருக்கு மீண்டும் பிறவாத நிலையான வீடு பேறு எனப்படக்கூடிய அந்த நிலையானது அவர் வேண்டிய நேரத்தில் கிடைக்கும் அப்படின்னு ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறளில் சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: தனது வாழ்வில் ஒருவன் ஆசைதனை முற்றிலும் இல்லாமல் செய்யின் மீண்டும் பிறவாத நிலை தான் வேண்டிய வண்ணமே உண்டாகும். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.